ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும் வச்சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே. இத்திருமுறை முழுமுதற் சிவபெருமானின் எண் பெருங்குணங்களையும் முறையே குறிக்கும் அருங்குறிப்புமாகும். மேலும் சிவபெருமான் உலகப் பெரும் தோற்றத்துக்கு முன்னும் உலக பேரொடுக்கத்துக்கு பின்னும் நிலைத்திருக்கும் அழிவிலா ஒருவன். அவன் இனிய அருள் சிவய நம என்னும் திரு ஐந்தெழுத்தில் காணப்படும் வகரமும் நகரமும் ஆகிய இரண்டெழுத்துக்குரிய வனப்பு அதாவது பராசக்தி, நடப்பு அதாவது ஆதிசக்தி என இரண்டாகும். அன்பு, அறிவு, ஆற்றல் என மூன்றாகும். இவற்றை இச்சை, ஞானம், கிரியை எனவும் இசைப்பர். சிவசிவ என பொருள் மறை நான்காகும். படைத்தல், காத்தல், துடைத்தல், மறைத்தல், அருளல் என திரு அருட்தொழில் ஐந்தாகும். அவன் திருவடியை சேர்ப்பிக்கும்படி முறை வழிகள் தொகை வகையால் ஆறாகும். எழுவகை ஆற்றலுக்கும் அப்பாற்பட்டவன். எழுவகை ஆற்றல் தமிழாகம விரிவாகிய சிவஞான சித்தியாரில் அருளியபடி சக்தி, விந்து சக்தி, மனோன்மணி, மகேசை, உமை, திரு, வாணி என்பர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலா, பகலோன், புலனாய மைந்தனன் என எண் வகை பொது வடிவங்களாகும். திருச்சிற்றம்பலம்.